Hi friends, welcome to அண்ணா அம்மா சமையல். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சூப்பரான ஒரு சிம்பிளான ஒரு கேக்கு தான் நம்ம செய்ய போகிறோம். டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா சுவையாக இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி நம்ம இந்த கேக் எடுத்தோம்னா அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். வாயில் போட்டோன்னே அப்படியே அழிஞ்சிரும். அந்த மாதிரி சாஃப்டான ஒரு கேக்கு தான் நம்ம இன்றைக்கி செய்ய போகிறோம். இது வந்துட்டு பார்த்திங்கன்னா ஓவன் கிடையாது, பீட்ரு கிடையாது, குக்கர் கிடையாது. நம்ம எப்படி வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு நம்ம கேக்கு செய்வோமோ அதை தான் நம்ம இன்றைக்கி செய்ய போகிறோம்.
இந்த கேக்கு நம்ம எதுக்கு செஞ்சோம் பார்த்தீங்கன்னா, எங்கள் கோயிலில் சர்ச்சில் வந்துட்டு மங்களமாதா கோயிலில் வந்துட்டு கொடியேற்றி வச்சுருக்காங்க. அது சாட்டர்டே வந்துட்டு தேர் பவனி வருது. அதுக்காக வந்துட்டு நம்ம மாதா தேர் பவனி வருது, அன்றைக்கி நம்ம ஒரு ஸ்வீட் செய்யலாமேன்றதுக்காக வீட்டில் நான் வந்து இந்த இருக்கிற பொருளை வச்சுட்டு நான் கேக்கு செஞ்சேன். அதை தான் உங்களுக்கு இன்றைக்கி வீடியோவில் காமிக்கிறேன். வாங்க, அது எப்படி செய்யுதுன்னு வீடியோக்குள்ளே போய் நம்ம பார்க்கலாம்.
முதல்ல நம்ம வந்துட்டு ஒரு பவுலில் 2 முட்டையை உடச்சி போட்டுக்கலாம்.
அரை கப்பு சர்க்கரை வந்து நான் பொடி பண்ணி இந்த மாதிரி போட்டிருக்கேன். பொடி பண்ணி போட்டால் நம்ம ரொம்ப பீட் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. சும்மா லைட்டாக பீட் பண்ணாலே போதும். அதனால தான் நான் பொடி பண்ணி போட்டிருக்கேன். இப்போ இதை நல்லா பீட் பண்ணிட்ட பிறகு இதில் வந்து நம்ம வந்து 1 டீஸ்பூன் வெண்ணிலா எசன்ஸ் ஊற்றிக்கலாம். 1/4 கப்பு சன்ஃப்ளவர் ஆயில் ஆட் பண்ணிவிட்டு லைட்டாக பீட் பண்ணிக்கோங்க. 1 கப்பு மைதாவை எடுத்து நல்லா ஜலிச்சு இதில் வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வந்து பீட் பண்ணிக்கலாம். ரொம்ப ப்ரெஸ் பண்ணி பீட் பண்ண வேண்டாம். அந்த மாவெல்லாம் எல்லா இடத்துலையும் கரைஞ்சால் போதும். அந்த மாதிரி பீட் பண்ணிக்கோங்க. 1/4 டீஸ்பூன் ஆப்ப சோடா, 1/4 டீஸ்பூன் பேக்கிங் பவுட்ரு, 1 table spoon cornflower மாவு போட்டு நல்லா ஜலிச்சுக்கலாம். 1/4 டீஸ்பூன் சால்ட்டு போட்டு ஜலிச்சுக்கலாம். இப்போ இதெல்லாம் நல்லா பீட் பண்ணிக்கலாம். இப்போ இதை பீட் பண்ணதை இது அப்படியே இருக்கட்டும். அரை கப்பு பால், 2 டேபிள் ஸ்பூன் பட்டர் போட்டு ஒரு சூடான அடி தட்டில் சூடான தண்ணி வச்சுட்டு இதை நம்ம கரைச்சிக்கலாம்.
பாருங்கள், இந்த பட்டர்லாம் கரைஞ்சிடுச்சு பாருங்கள் அந்த பாலில். இப்போ நம்ம இதில் ஊற்றிக்கலாம். இந்த பேட்டரில் ஊற்றிட்டு கொஞ்சம் லைட்டாக பீட் பண்ணிக்கலாம். இது வந்து இந்த பட்டர் வந்துட்டு நம்ம அடியில் சுடு தண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த மேலே பால் வச்சு நீங்கள் பட்டர் போட்டு கரைக்கணும். ஸ்ட்ரெயிட்டாக நீங்கள் வந்து பட்டர் போட்டு கரைக்காதீங்க. இப்போ இது லைட்டாக வந்து பீட் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த பேட்டர் ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம வந்து பேக்கிங் பண்ணுற தட்டில் நம்ம ஊற்றிக்கலாம். இதோட கன்சிஸ்டன்சி எப்படி இருக்கணும் பார்த்தீங்கன்னா, இப்படி ஊற்றும் போது ரிப்பன் ரிப்பனாக விழணும், இந்த மாதிரி விழணும். அதுதான் இதோட கன்சிஸ்டன்சி. இதே மாதிரி நம்ம ரெடி பண்ணினா சூப்பராக வரும். இப்போ நம்ம தட்டில் ஊற்றிக்கலாம். கேக் பேக் பண்ணுவோம்ல, அந்த தட்டில் வந்து நம்ம பேப்பரை போட்டுக்கலாம். நான் வச்சுருக்கிறது வந்து ஷீட்டு தான் வச்சுருக்கேன், அதை தான் கட் பண்ணி போட்டிருக்கேன். இப்போ ஃபுல்லாக வந்து நம்ம பட்டரை தடவிக்கலாம். பாருங்கள், இப்போ பேக்கிங் பண்ணுற தட்டில் நம்ம ஊற்றியாச்சு. ஊற்றிட்டு 2-3 தட்டு தட்டுங்க. தட்டிட்ட பிறகு நம்ம பேக் பண்ண வச்சுக்கலாம். இப்போ நான் வந்து ஒரு கடாய் வச்சுருந்தேன். அந்த கடாயில் ஒரு 10 நிமிஷம் தட்டு போட்டு சூடு பண்ண வச்சுருந்தேன். சூடான பிறகு நம்ம இந்த பேக்கிங் தட்டில் ஊற்றிருக்கோம்ல, அதை நான் இதில் வச்சுட்டேன். வச்சுட்டு மூடி போட்டுறேன். மீடியமான சூடு இருக்கட்டும். பாருங்கள், மூடி போட்டு 35 நிமிஷம் ஆச்சு. 35 நிமிஷம் ஆனதுமே சூப்பராக பொங்கி இருக்குது பாருங்கள், செமையாக இருக்குது. இப்போ நம்ம இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். பாருங்கள், பிளேட்டுக்கு மாற்றியாச்சு பாருங்கள். செம சூப்பரான ஒரு கேக் ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இதே மாதிரி நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணிங்க, செமையாக வரும். இதே அளவு நீங்கள் கரெக்டாக பண்ணிங்கன்னா சூப்பராக வரும். உங்களுக்கே நீங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிட்லாம். கடையில் வந்து நம்ம 300 500 கொடுத்து நம்ம வாங்குறதுக்கு பதிலாக நம்ம வீட்டிலே இந்த மாதிரி விதவிதமாக செஞ்சு சாப்பிட்லாம். சூப்பரான கேக்கு பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பார்த்தீங்க. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் அது எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்றது. அந்த அளவுக்கு இது சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இது வேறு எந்த ஒரு விஷயம் கிடையாதுங்க. நம்ம வீட்டில் இந்த மாதிரி பொருளுங்க இருந்தாலே போதும், நமக்கு சூப்பராக சட்டுன்னு நமக்கு ஒரு கேக் ரெடி பண்ணிக்கலாம். ஈஸியான ஒரு கேக் ரெடி ஆகிடுச்சு. இதே மாதிரி நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. சூப்பரான ரெசிபி சூப்பராக இருக்கும். எல்லோரும் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அடுத்த வீடியோவில் அடுத்த ரெசிபிமாக சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களை வந்து விடைபெறுகிறேன். பாய்.